மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்திருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்களை காட்டு உங்க வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது எர்ற ஆம்பளை எர்றா எர்றா ஆம்பளை எர்றா ஏய் எர்றா ஆம்பளை எர்றா எர்றா பாப்பா, நீ ஆம்பளை நீ அது இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா நீ பாக்குற, நீ எரிஞ்சல்ல, நீ தேர்தல் நட.
அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா. அடி அடி ஆம் அடி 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 ஏ அடிடா அடி அடி அடி
அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, எங்க கடலூர் அமைச்சர், அவரை பேச என்ன?
அடி. ஆம்பளை ஆம்பளையா இருந்தா அடி.
ஏ கடலூர் அமைச்சர் பன்னீர்செல்வம், ஏன்னா பன்னீர்செல்வம் நீ பேச. உங்க அது உங்க கட்சிக்காரங்க விட அடாவடி பண்ணுவாங்களா?
ஏன்னா
ரவுடித்தனம் பண்ணுவாங்களா?
ஐயோ அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கண்ணா, நம்ம ஆளுங்க அடிக்கிறாங்கண்ணா.
கள்ள கொண்டு எறிவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் நாகரிகம் இருக்காயா? பொது இடத்துல நீ எப்படி ஆளை கூட்டு வைக்க ஓட்டு கேட்கிற தப்பா?
அண்ணா போவாதீங்க.
தம்பி தம்பி நம்ம தம்பி நம்ம தம்பி கருப்பு சட்டை போட்ட பையனை பிடிங்க, கருப்பு சட்டை போட்ட பையனை பிடிங்க.
ஏய் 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 அண்ணா அடிக்கிறேன்.
இங்க பாருங்க, திராவிட குண்டர்கள், திராவிட தடியர்கள், அமைச்சர் அமைச்சர் கடலூருக்கு இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் முன்னாடியே இப்படி கொலவெறி தாக்குதல் பண்ணாங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க.
பாதுகாப்பு படையங்க.
நாளைக்கு உங்களுக்கு
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. அதனாலதான் வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும்போது நீ காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த கூட்டம் ஓரளவுக்கு கேட்டுதானே ஐயா. நாங்க பாட்டு நாங்க பேசிட்டு போயிட்டு போறோம். எதுக்கு இந்த மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெக்கமே இல்ல, அசிங்கமே இல்ல. ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க. அங்க பாருங்க, அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாருங்க, என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடி ஆதரவு கொடுத்து நிக்கிறீங்க.
அண்ணா பன்னீர்செல்வன், அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க அமைச்சர் தானே? அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க உங்க முன்னாடி சொல்ல முடியாத சிரிப்பீங்க. உங்களுக்கு இந்த அமைச்சர் அனுமதி இருக்கா? பன்னீர்செல்வன், பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? மக்களோட வாக்கு வாங்கி அமைச்சர் தானே? உங்க முன்னாடி இந்த தடியர்கள் அடுத்த கட்சியில ஓட்டு கேட்க கூடாதா? அதுக்கு அனுமதி இல்லையா? ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர், உங்க அமைச்சர் முன்னாடியா கள்ள போறது இருக்கட்டும், நீங்க அனுமதி வாங்கியிருக்கீங்களா? நீங்க அப்படி பண்ணலாமா? சொல்லுங்க, உங்க ஆளுக்கு சொல்லுங்க. அண்ணா, மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும். நான் கேட்டு நான் பாட்டுக்கு போறேன், அவ்வளவுதானே? அப்படி சொல்லுங்க. உங்க ஆளுங்க வர சொல்லுங்க. நீங்க ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வாங்கினா வந்துட போறாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. மக்கள் யாருதான் ஓட்டு போட்டோம்?
அவன் வேணும்னே நாடகம் நடத்துறாங்க சினிமாக்காரங்க.
நீங்க கல்லெடுத்தெல்லாம் வீசாதீங்க. எல்லாருமே அங்க வந்து தம்பிங்க தான். நீங்க வாங்க, நாம் தமிழர் தம்பிங்க வாங்க. நம்ம காவல்துறைக்கு நம்ம வந்து அவங்க சொல்ற வேலையை கேட்கணும். ஏன்னா அவங்க நமக்கு பெரிய உதவியா இருக்காங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன், நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, அவங்களையும் மதிப்பாங்க. இருக்கக்கூடியவங்க யாரும் வேற்று கிரக மனிதர்கள் இல்ல, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான். நாம் தமிழர் தம்பிங்க வாங்க, காவல்துறைக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும். வாங்க வாங்க அன்போடு கேட்டுக்கிறேன். யாரும் கோவப்படாதீங்க. கோவப்படுறதுனால எதையும் சாதிக்க முடியாது. தயவு செஞ்சு நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, காவல்துறைக்கு நம்ம உதவியா இருக்கணும். பரவாயில்ல, அவங்க இருக்கட்டும், மக்கள் சந்தோஷம் ஓட்டு போடட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு போடட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு
கள்ள கொண்டு எறிவது மிகவும் அபத்தமான செயல். மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்காங்க. கள்ள கொண்டு எறிவது மக்கள் சொல்லுங்க முதல்ல.
வெற்றி.
தெரியல, இப்போ மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டு வந்து அமைச்சர் ஓட்டு கேட்க பயமா இருக்குன்னா அப்புறம் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். ஒரு அமைச்சர் கூட்டு வந்து நிப்பாட்டுறது இவ்வளவு அராஜகம் பண்றாங்கன்னா இந்த தேர்தல் எவ்வளவு பாதிக்கப்பட்டது தேர்தல் ஆணையத்தை தான் நம்ம புகார் அளிக்கணும். ஒரு தேர்தல் ஆணையம் அனுமதி இல்லாம இப்படி மக்களை கூட்டி வச்சு ஆஹ் நினைச்சு இன்னும் கல்ல கள்ள தூக்கி கள்ள தூக்கி அடிக்கிற இந்த மக்கள்கிட்ட நீங்க நினைச்சு பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் இதை உணரணும். ஒருத்தர் ஒரு வேட்பாளர் ஓட்டு கேட்க வர்றாங்க, ஓட்டு கேட்க கூடாதுன்னு கள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்திருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்களை காட்டு உங்க வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது எர்ற ஆம்பளை எர்றா, எர்ற ஆம்பளை எர்றா, டேய் எர்ற ஆம்பளை எர்றா, எர்றா பாப்பா, நீ ஆம்பளை நீ அது இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா நீ பாக்குற, நீ எரிஞ்சல்ல, நீ தேர்தல் நட.
அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா. அடி அடி ஆம் அடி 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 ஏ அடிடா அடி அடி அடி
அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, எங்க கடலூர் அமைச்சர், அவரை பேச என்ன?
அடி. ஆம்பளை ஆம்பளையா இருந்தா அடி.
ஏ கடலூர் அமைச்சர் பன்னீர்செல்வம், ஏன்னா பன்னீர்செல்வம் நீ பேச. உங்க அது உங்க உங்க கட்சிக்காரங்க விட அடாவடி பண்ணுவாங்களா?
ஏன்னா
ரவுடித்தனம் பண்ணுவாங்களா?
ஐயோ அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கண்ணா, நம்ம ஆளுங்க அடிக்கிறாங்கண்ணா.
கள்ள கொண்டு எறிவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் நாடகம் இருக்காயா? பொது இடத்துல நீ எப்படி ஆளை கூட்டு வைக்க ஓட்டு கேட்கிற தப்பா?
அண்ணா போவாதீங்க.
தம்பி தம்பி நம்ம தம்பி நம்ம தம்பி கருப்பு சட்டை போட்ட பையனை பிடிங்க, கருப்பு சட்டை போட்ட பையனை பிடிங்க.
ஏய் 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 அண்ணா அடிக்கிறேன்.
இங்க பாருங்க, திராவிட குண்டர்கள், திராவிட தடியர்கள், அமைச்சர் அமைச்சர் கடலூருக்கு இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் முன்னாடியே இப்படி கொலவெறி தாக்குதல் பண்ணாங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க.
பாதுகாப்பு படையங்க.
நாளைக்கு உங்களுக்கு
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அதனால தானே வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும்போது நீ காசு கொடுத்து கூட்டு வந்தீங்கன்னா அந்த கூட்டம் ஓரடிச்சு போகுதா இல்லையா? இப்படித்தான் நாங்க பேசிட்டு போயிட்டு போறோம். எதுக்கு இந்த மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெக்கமே இல்ல, அசிங்கமே இல்ல. ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்து எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க. அங்க பாருங்க, அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாரு, நான் என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடிகளா கூட்டத்துல நிக்கிறீங்க.
அண்ணா பன்னீர்செல்வம், அண்ணா பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? நீங்க அமைச்சர் தானே? அண்ணா பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? நீங்க உங்க முன்னாடி சொல்ல வேண்டிய சிரிப்பீங்க. உங்களுக்கு இந்த அமைச்சர் அனுமதி இருக்கா? பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? மக்களோட வாக்கு வாங்கி அமைச்சர் தானே? உங்க முன்னாடி ஒரு தடியர்கள் அடுத்த கட்சிக்கார ஓட்டு கேட்க கூடாதா? அதுக்கு அனுமதி இல்லையா? ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர், உங்க அமைச்சர் முன்னாடியா கள்ள போறது இருக்கட்டும், நீங்க அனுமதி வாங்கியிருக்கீங்களா? நீங்க அப்படி பண்ணலாமா? சொல்லுங்க, உங்க ஆளுக்கு சொல்லுங்க. அண்ணா, மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும். நான் கேட்டு நான் பாட்டுக்கு போறேன், அவ்வளவுதானே? அப்படி சொல்லுங்க. உங்க ஆளுங்க வர சொல்லுங்க. நீங்க ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வாங்கன்னா வந்துட போறாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. மக்கள் யாருக்கெல்லாம் ஓட்டு போட்டோம்?
அவன் வேலையே நாடகம் நடத்துறாங்க சினிமாக்காரங்க.
நீங்க கல்லெடுக்கலாம், நீங்க தப்பிங்க. எல்லாருமே அங்க வந்து தப்பிக்கலாம். நீங்க வாங்க, நாம் தமிழர் தம்பிங்க வாங்க. நம்ம காவல்துறைக்கு நம்ம வந்து அவங்க சொல்ற வேலையை கேட்கணும். ஏன்னா அவங்க நமக்கு பெரிய உதவியா இருக்காங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன், நாம் தமிழர் தம்பிகள் வாங்க. அவங்களையும் மதிப்பாங்க. இருக்கக்கூடியவங்க யாரும் வேற்று கிரக மனிதர்கள் இல்ல, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான். நாம் தமிழர் தம்பிங்க வாங்க, காவல்துறைக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும். வாங்க வாங்க அன்போடு கேட்டுக்கிறேன். யாரும் கோவப்படாதீங்க. கோவப்படுறதுனால எதையும் சாதிக்க முடியாது. தயவு செஞ்சு நாம் தமிழர் தம்பிங்க வாங்க, காவல்துறைக்கு நம்ம உதவியா இருக்கணும். பரவாயில்ல, அவங்க ஏற்பட்ட மக்கள் சந்தோஷம் ஓட்டு போடட்டும்.
கள்ள கொண்டு எறிவது மிகவும் அபத்தமான செயல். மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்காங்க. கள்ள கொண்டு எறிவது மக்கள் சொல்லுங்க முதல்ல.
வெற்றி.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டு வந்த அமைச்சர் ரோட்ல பயமா இருக்குன்னா அந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். ஒரு அமைச்சர் கூட்டு வந்து நிப்பாட்டுறது இவ்வளவு அராஜகம் பண்றாங்கன்னா இந்த தேர்தல் எவ்வளவு பாதிக்கப்படுறது தேர்தல் ஆணையத்தை தான் நம்ம புகார் அளிக்கணும். ஒரு தேர்தல் ஆணையம் அனுமதி இல்லாம இப்படி மக்களை கூட்டி வச்சு ஆஹ் நினைச்சு இன்னும் கல்ல கள்ள தூக்கி கள்ள தூக்கி அடிக்கிற இந்த மக்கள்கிட்ட நீங்க நினைச்சு பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் இதை உணரணும். ஒருத்தர் ஒரு வேட்பாளர் ஓட்டு கேட்க வர்றாங்க, ஓட்டு கேட்க கூடாதுன்னு கள்ள கொண்டு எறிகிறாங்க. திமுக அமைச்சர் முன்னாடி எறிகிறாங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதியே கொடுக்கல. தேர்தல் ஆணையம் கூட்டி வைக்கிறதுக்கு அனுமதியே கொடுக்கல. அனுமதி கொடுக்காத ஒரு இடத்துல மக்களை கூட்டி வச்சு வேட்பாளர் மேல கள்ள கொண்டு எறிகிறாங்கன்னா ஒரு அமைச்சர் கேட்க அங்க கடலூர் பன்னீர்செல்வம் அமைச்சர் முன்னாடி கள்ள கொண்டு எறிகிறாங்கன்னா திமுகவோட அவங்க குணம் என்னன்னு பாருங்க. அப்ப நாளைக்கு நீங்க ஓட்டு போடணும்னா மக்களை இப்படித்தான் அடிக்க வருவாங்க. அப்ப வாக்குன்னு ஒண்ணு இருக்க போய் தானே மக்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுறதும் வணக்கம் போடுற வேலை நடக்குது. ஒருவேளை ஓட்டுன்னு ஒண்ணு நம்ம கையில இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீ எல்லாம் எழுத்து பேசியா, நீ எல்லாம் கேள்வி கேட்பியா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாளைக்கு இந்த இடத்துல அன்னியூர் சார் ஜெயிச்சுட்டாரு, ஜெயிச்சு முடிச்சு அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தல, அந்த இடத்துல அவர் நிப்பாட்டி ஏன் செய்யல? கூட்டமா கூட்டி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நாங்கள் தேர்தல் நிக்கிற அனுமதி பெற்ற வேட்பாளர் எங்கள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இங்க வாக்கு கேட்டு வர்றாங்க. அப்படி வாக்கு கேட்டு வர்ற வேட்பாளரை வரக்கூடாது, கேட்க கூடாது சொல்லிட்டு காவல்துறை முன்னாலே கல்ல கொண்டு எறிகிறாங்கன்னா இந்த அராஜகம் இவருடைய ஜனநாயகத்துல எவ்வளவு தூரம் அராஜகம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து வரணும். இன்னைக்கு வேட்பாளருக்கு, இன்னைக்கு எதிர்கட்சிக்கு, நாளைக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் இந்த நிலைதான் நடக்கும் என்பதை திமுக சொல்லாம சொல்லிட்டு போகுது. அப்ப நீங்க ஓட்டு உங்களுக்கு போட்டீங்கன்னா உங்களை வேடிக்கை பார்ப்போம், போடலைன்னா கூப்பலாம் போட்டியா, போடல அப்படின்னா என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற நிலைக்கு இருக்கிறாங்கன்னா மக்கள் முடிவு பண்ண போற, ஓட்டு கேட்டு போற, நீங்க கேட்க போற, நானும் கேட்க போறேன், யாராவது ஒரு ஆளுக்கு மக்கள் ஓட்டு கேட்டு போற, ஓட்டு போறாங்க. அப்ப ஓட்டே கேட்க கூடாது ஒரு வேட்பாளர் அப்படி எதுக்கு தேர்தல்? எதுக்கு தேர்தல்? தேர்தல் ஆணையம் பாருங்க, நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு இடத்துலயும் கோயிலையும் ஆலமரத்திலையும் பொதுமக்களை திரட்டி திரட்டி வைக்கிறீங்களே, அங்கங்க டென்ட் போட்டிருக்காங்களே. தேர்தல் ஆணையத்துல இதுக்கு திமுக பாமக எல்லாம் அனுமதி வாங்கியிருக்கானா இல்லையா? யாராவது ஒருத்தர் வாங்கியிருக்காங்களா இல்லையா? யாராவது அப்படி அனுமதி வாங்காத இவங்க மேல இன்னை வரைக்கும் ஏன் தேர்தல் ஆணையம் நடக்கல? கூட்டமா கூட்டி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நாங்கள் தேர்தல் நிக்கிற அனுமதி பெற்ற வேட்பாளர் எங்கள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இங்க வாக்கு கேட்டு வர்றாங்க. அப்படி வாக்கு கேட்டு வர்ற வேட்பாளரை வரக்கூடாது, கேட்க கூடாது சொல்லிட்டு காவல்துறை முன்னாலே கல்ல கொண்டு எறிகிறாங்கன்னா இந்த அராஜகம் இவருடைய ஜனநாயகத்துல எவ்வளவு தூரம் அராஜகம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து வரணும். இன்னைக்கு வேட்பாளருக்கு.
வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்திருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்களை காட்டு உங்க வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு.